கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சாலமோன் ஞானி ரொம்ப அற்புதமாக பேசுகின்றார். நீதிமொழி புத்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதையை செவைப்படுத்துவார். நம்முடைய பாதை செவைப்பட வேண்டும். நாம் செய்கிற காரியங்கள் வாய்க்க வேண்டும். அப்படி என்றால் உன் சுயபுத்தின் மேல் நீ சார்ந்து கொள்ளாமல் உன் வழிகளில் அவரை நினைத்துக்கொள். அவர் உன் பாதைகளை செவைப்படுத்தி உன்னை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்வு ஆசீர்விக்கப்பட, உங்கள் காரியம் ஜெயமாக, உங்கள் சொந்த புத்தியில் சாய்ந்து விடாமல் அவர் மேலே நம்பிக்கையாயிருங்கள். ஆண்டவர் கட்டாயம் ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு செய்வார், நிச்சயமாய் செய்வார். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, சுயபுத்தில் சாய்ந்து விட வேண்டாம். ஆண்டவரே, முழு கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்து வழிகளில் உம்மை நினைத்துக் கொண்டு உம்மாலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.